ஹாய் மக்களே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. இப்போ வந்து நான் டக்குன்னு ஒரு அப்டேட் பார்த்தேன், அதுக்காக தான் இந்த வீடியோ அர்ஜென்ட்டாக நான் எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து யூடியூப் ஃபேமிலிக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கான இந்த வீடியோ தான். என்னென்னா, நான் இப்போ ஒரு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் யூடியூப்பில் யூடியூப் ஸ்டுடியோவில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சொல்ல தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, நம்ம யூடியூப்பில் சேனல் வச்சுட்டு இருக்கோங்க, வீடியோ எடுத்தோம்னா நம்ம யூடியூப்பில் போயிட்டு அந்த ப்ளஸ் இருக்குங்கள ஷார்ட்ஸ், அதில் போயிட்டு நம்ம அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு மேலே யூடியூப் ஓப்பன் பண்ண தேவையில்லை. நம்ம வீடியோ எடுத்தோமா டேரெக்டாகவே யூடியூப் ஸ்டுடியோ ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் தான் நம்ம எல்லாமே மேக்ஸிமம் பார்ப்போம். எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், எவ்வளோ ரெவன்யூ, எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு, எல்லாமே அதில் பார்த்தாவே நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுத்தோடனே டேரெக்டாக யூடியூப் ஸ்டுடியோ ஆப் ஓப்பன் பண்ணோன்னா மேலே பெல் ஐக்கான் மாதிரி இருக்கும், அது பக்கத்தில் ப்ளஸ் குறி இருக்கும். அதை போய் நீங்கள் டச் பண்ணிங்கனாவே அப்படியே நம்ம எடுத்த வீடியோ டேரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம் வித்தின் செகண்ட்ஸில். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் நான் இம்மிடியட்டாக வந்து வீடியோ போடுறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rajkumar Jayanthi YouTube channel. Bye மக்களே, வாழ்க வளமுடன்.